Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Aaryan படத்தோட விமர்சனம். Aaryan விஷ்ணு விஷால் தாங்க Aaryan. யார் இவன் அப்படின்ற மாதிரி முதல் படங்கள்லாம் இருந்த விஷ்ணு விஷால் இன்னைக்கு வந்து சொந்தமா பட நிறுவனம் ஆரம்பிச்சு வெளி நிறுவனத்துல நடிச்சா எனக்கு நிறைய நாட்கள் செலவாகுது, என் கம்பெனி என் பட்ஜெட்னா நான் வேற லெவல்ல படங்களை கொடுக்க முடியுது, அதுவும் விரைந்து கொடுக்க முடியுது அப்படின்னு பேசுற ஒரு ஹீரோ. ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? ஆமா, இவர் வந்து இந்த எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் ராட்சசன், இந்த மாதிரி படங்களுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. இடையில கட்டா குஸ்தி இந்த மாதிரி காமெடி படங்கள்லயும் கலக்குவார் மனுஷன். இந்த படத்துல சீரியஸ் கிரைம் த்ரில்லர் படம். என்ன கதை இதுல வந்து விஷ்ணு விஷாலோட செல்வராகவன், இயக்குனர் செல்வராகவன், தனுஷோட அண்ணன், அவரும் பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு ரோல்ல கிட்டத்தட்ட கிளைமாக்ஸ் நெருங்குறப்போ இவரு ஹீரோவா அவரு ஹீரோவான்னு நம்ம குழப்பம் வந்துடும். ஏன் அப்படின்னா வில்லனா இருப்பார் படம் முழுக்க, ஆனா கிளைமாக்ஸ் கிட்ட அவர் ஹீரோவா மாறுவார். அதுவும் இறந்து போன பிறகு ஹீரோவா தெரிவார் நமக்கு. இறந்து போனவர் எப்படி ஹீரோவா தெரிகிறாருன்னு பாத்தீங்கன்னா அதுதான் அந்த படத்துடைய கதையும் களமும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், போலீஸ் ஆபீசர் நம்ம விஷ்ணு விஷால். அவர் கைக்கு ஒரு கேஸ் வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லைவ் டிவி ஷோ நிகழ்ச்சிக்கு போயிட்டு அங்க வந்து ஒரு ஹீரோவை நம்ம ஸ்ரதா ஸ்ரீநாத் அவங்க வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்கிறப்போ அந்த பார்வையாளர் மாடத்துல இருந்து நம்ம செல்வராகவன் அந்த பேட்டிக்குள்ளார புகுந்து அந்த நடிகரை காலில் சுட்டுட்டு அந்த இடத்தையே தன்னாதான் படுத்திட்டு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இன்னொரு இறப்பு நடக்க இருக்குது, இந்த மாதிரி நாராயணன் ஒருத்தர் சாவ போறாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த டிவி நிகழ்ச்சியில இது மட்டும் இல்ல, இதை தேடி ஒருத்தன் வருவான், அவனும் இந்த இதுல சிக்கி சின்னாபின்னமாவான். நான் அந்த அந்த கேரக்டர் இறந்துரும், இறந்தும் ஒரு 5-6 பேரை கொல்லும், காரணம் இதுதான். அதாவது சமூகத்துல இவங்கெல்லாம் நீங்க சாதாரணமானவனுங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு டீச்சரை, ஒரு என்ன ஒரு சேவை பண்ற சில டீச்சர் தொழிலுங்கிறது எவ்வளவு பெரிய புனிதமான விஷயம். இப்படி ஒரு 5-6 கேரக்டருங்களை சொல்லி இவங்களெல்லாம் நீங்க வந்து சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க, இவங்க தான் இந்த சமூகமே, இவங்களுக்கு உரிய மரியாதை உரிய முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 5 கேரக்டர்லையும் ஒரு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து இவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள கொள்வாருங்க. இறந்து எப்படா கொல்ல முடியும்? ஆவியா வந்து கொள்றாரா இல்ல ஆன்மாவா இருந்து கொள்றாரான்னு பாத்தீங்கன்னா இறப்பதற்கு முன்பே அவங்க சாவதற்கான செட்டப். ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு பழக்கம் இருக்கும் இல்லைங்களா? சிலர் காலைல 5:30 மணிக்கு எழுந்துச்சு இந்த ரோட்ல தான் வாக்கிங் போவாங்க, சிலர் காலைல 6 மணிக்கு எழுந்துச்சு இந்த கடையில தான் டீ குடிப்பாங்க, சிலர் இப்படி ஒரு ஒரு பழக்கம் இருக்கு இல்லைங்களா? இந்த பழக்கத்தை வச்சு ஆங்காங்கே ஒரு நீச்சல் வீரர் இருப்பாரு. அவருக்கு வந்து நீச்சல் மாஸ்க்குள்ளாரே, அந்த நீச்சல் அந்த சிலிண்டருக்குள்ளாரியே, கேஸ் சிலிண்டருக்குள்ளாரியே ஆக்சிஜனை, பியூர் ஆக்சிஜனை கொடுத்து அவரை காலி பண்றது. இப்படி ஒரு ஒருத்தர் ஏன் இவங்களெல்லாம் காலி பண்றாரு அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் உரிய முக்கியத்துவம் சமூகம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி காலி பண்றேன், இனிமேலாவது இவங்க மேல சமூகத்தோட அட்டென்ஷன் கிரியேட் ஆகட்டும் அப்படின்னு காலி பண்றாரு. இப்படி காலி பண்றது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிற வேலை தான் விஷ்ணு விஷாலுக்கு. கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, செத்து போனவருக்கு என்னையா தண்டனை கொடுப்பீங்க, இந்த சமூகத்துக்கு தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு படம் முடியுதுங்க. இதன் பிறகாவது இந்த மாதிரி ஆசிரியர், இந்த மாதிரி பரதநாட்டிய கலைஞர், இந்த மாதிரி இன்னும் 2-3 பேர் படத்துல சொல்றாங்க, இவங்களுக்கெல்லாம் உரிய முக்கியத்துவத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதற்காக தான் இவங்களெல்லாம் தீர்த்து கட்டினேன் அப்படின்னு முடிக்கிறாங்க. அதன் பிறகாவது அவங்களுக்கு உரிய முக்கியத்துவம் கிடைச்சதா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். இதுல ஆரியனா நம்ம ஆளு அசத்துறாரு விஷ்ணு விஷால். படத்துக்கு ஆரியன் பேர் வைக்கவே காரணம் அவங்க மகன் தானா, சுப்ரா அண்ட் ஆரியன் இவங்களோட ஆரியன் ரமேஷ் இவங்களோட தயாரிப்புல இயக்குனர் பிரவீன் கே இயக்கத்துல இந்த படம் வெளிவந்திருக்குது. உண்மையாகவே இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லரா வந்திருக்கிற இந்த படம் வந்து உண்மையாக அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்குது. ஆனா இந்த படம் கொஞ்சம் அதிமேதாவிகளுக்கு ரொம்பவே பிடித்தமான படமா இருக்கும். நம்மள மாதிரி ஆர்டினரி மேன்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதே சிரமமா இருக்கும். அதான் அந்த படத்தோட பலமும் பலவீனமும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த படத்துல வந்து உண்மையாவே ஒரு அருமையான ஒரு கதையை எஃப்ஐஆர்ல, அதே மாதிரி ராட்சசன்ல, அதே மாதிரி காமெடி கதைனால கலக்கிற விஷ்ணு விஷால் ஒரு அருமையான கதையை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஆனா அதை காட்சிப்படுத்தின விஷயத்துல இறந்து போய் ஒருத்தர் கொல்றாரு, இறந்து போனவனுக்கு என்ன தண்டனை இந்த சட்டம் கொடுத்துட போகுதுன்ற எண்ணம் ஏற்படுறப்போ கொஞ்சம் கதை தொங்குது, அதையும் நாம சொல்லிதான் ஆகணும். ஆனாலும் இந்த படத்துல கலை இயக்குனர் ஜெயச்சந்திரனோட ஒர்க்கு, எடிட்டர் சான் லோகேஷ் அவர் வந்து அருமையா படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. அதுவும் பின்பாதி பயங்கர விறுவிறுப்பா இருக்குது. இது மாதிரி இசையமைப்பாளர் ஜிப்ரான் அவர் தாங்க, ஜிப்ரான் தான் இந்த படத்தை தூக்கி நிறுத்துறது. இந்த மாதிரி கதையெல்லாம் வந்து ஜிப்ரானால தான் தூக்கி நிறுத்த முடியும். அது மாதிரி நடிகர் கருணாகரன் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து அந்த பிரவீனோட இயக்கத்துல அந்த போட்டி ஸ்ரதா ஸ்ரீநாத் வேலை பார்க்குற அந்த டிவி சேனலுக்கு போட்டி சேனல்ல வேலை பார்ப்பாரு. அவரை மானாங்கண்ணியா திட்டுவாப்புல அவருடைய ஓனர். ஓ என்னையா நீன்னு எல்லா பேட்டியும் அவங்க எடுக்கிறாங்க. அதுவும் வேலராமமூர்த்தி இந்த படத்துல அமைச்சரா வந்து இந்த பேட்டியிலேருந்து எஸ்கேப் ஆனவர் அவரு, அவருக்கு ஆல்டர்னேட்டிவா வந்தது தான் இந்த ஹீரோ அப்படிங்கிறது. அது மாதிரி மானசா சௌத்ரி அவங்க வந்து இந்த படத்துல ஒரு முக்கியமான ஒரு ஹீரோயினா அவங்க தான். உண்மையாவே அவங்க மூக்கு உதடு இன்னும் என் கண்ணை விட்டு போகல, அவ்வளோ பிரமாதமா இருக்காங்க. விஷ்ணு விஷால் விஷ்ணு விஷாலுக்கு அருமையான ஜோடி பொருத்தம் அந்த மானசா கதாநாயகி மானசா சௌத்ரி. என்ன ஒண்ணுன்னா விஷ்ணு விஷால் அந்த ஜிம் பாடிங்கிறனால முறுக்கிக்கிட்டே இருக்கிறனால முகத்துல ஒரு இறுக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அதை நடிக்கிறப்ப கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அது மாதிரி ஸ்ரதா ஸ்ரீநாத் அருமையா பண்ணியிருக்கிறாங்க. உண்மையா ஜிப்ரானோட மியூசிக், இயக்குனர் பிரவீன்கோட இயக்கம், இதெல்லாமே உங்களால யூகிக்கவே முடியாது கதையை. நான் இப்போ முழு கதை சொன்ன மாதிரி தெரியும், ஆனா நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு பரிமாணத்துல இந்த கதை தெரியும். அதுதான் இந்த படத்தோட பலம் பலவீனம்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி இந்த படத்தை உருவாக காரணமா இருந்த FIR மனு ஆனந்த் இவங்களுக்கெல்லாம் வந்து உண்மையாவே பாராட்டணும். என்ன ஒண்ணு, இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி இந்த மாதிரி படங்களை எடுத்தா உண்மையா இந்த விஷ்ணு விஷாலோட இந்த ஆரியன் அனைவரையும் கவரும், அவ்வளவு ஏன் திராவிடனையும் கவரும் இன்னும் பெரிய லெவல்ல அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik செல்வராகவனோட நடிப்பு தாங்க படத்துல சொல்லணும். உண்மையாவே விஷ்ணு விஷாலையும் சில இடங்கள்ல தூக்கி சாப்பிட்டுறாப்புல மனுஷன். உண்மையா செல்வராகவன் கிரேட்டு. அதுவும் அவர் வந்து சாதாரணமா நம்மள மாதிரி இருக்கிறாரு, அதுல அவர் பண்ற வில்லத்தனம், பண்ற சைக்கோத்தனம் இதெல்லாம் வேற லெவல்ல இருக்குது. ஆனா இவரே ஏன் தனுஷ் சரியா பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாரு? தனுஷ ஒரு பெரிய கதாநாயகராக்கினவரே இவரும் இவங்க அப்பாவும் தான். அப்படிங்கிறப்போ தனுஷ் இவரை இன்னும் நல்லா பயன்படுத்தலாமே அப்படின்னு நமக்கு தோணுச்சு. மொத்தத்துல இந்த படம் ஆரியன் திராவிடனையும் கவரும் சில பல காட்சிகள் இருந்தாலும் இன்னும் சிறப்பாக இருந்திருந்தால் இன்னும் பெரிய வெற்றியை அந்த படம் வந்து ஏன்னா முன்னணி ஹீரோவில் ஒருத்தர் விஷ்ணு விஷால், அவர் பேன் இந்தியா படங்களே பண்ணலாம். பேன் இந்தியா படங்கள்லாம் அவருக்கு இன்னமும் பிடிக்க மாட்டேங்குது. ஆனாலும் விஷ்ணு விஷாலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற படம் ஆரியன். ரசிகர்கள் நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு செல்ல தயார்னா இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்திற்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 6 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.